அனைவருக்கும் வணக்கம். இப்போ வந்து இந்த ரோட்டு ஓரத்தில் பஸ் நிலையத்துலலாம் எத்தனையோ பேர் வந்து பசியில் இருக்கிறத நம்மளால் பார்க்க முடியுது. அவங்களுக்குலாம் நம்ம வந்து வீட்லேயே சமைச்சு அவங்க இருக்கிற இடத்துக்கே வந்து தேடி வந்து இந்த உணவுகளை கொடுத்துக்கிட்டு வரோம். இது போல் வயதானவங்க எத்தனையோ பேர் வந்து உணவு இல்லாமல் ரொம்ப கஷ்டப்படுறத நம்ம பார்க்க முடியுது. அதனால நம்ம நேரடியாகவே வந்து அவங்களுக்கு இந்த உணவு கொடுத்து அவங்க பசியை போக்கிட்டு வரோம். சாப்பிடுங்க ஐயா. ஐயா, இந்தாங்க சாப்பாடு.
ஒருவரும் இல்லாமல் போனாலும்
இந்த மாதிரி எத்தனையோ பேர் ரோட்டோரத்துலயே இருக்காங்க.
உனக்கென வாழ்வதில் உண்டாகும் சந்தோஷம் பெரிதென
மா அம்மா, இந்தாங்க சாப்பாடு.
ரொம்ப நன்றி. நல்லா இருக்கிறீங்கம்மா.
ந- நல்லா இருக்கும்மா, நல்லா இருக்கும்மா. சாப்பிடுங்க.